Hello friends, welcome to viji Lifestyle. நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான நவராத்திரி கலெக்ஷன்ஸு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி லைனாக ஃபெஸ்டிவலெல்லாம் வரப்போகுது இல்லையா, அதுக்கான கலெக்ஷன்ஸ் தான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்தாச்சு. ஸோ அதுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக போடணும் இல்லையா, ஸோ அந்த ப்ராடக்ட் தான் கொண்டாந்துருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஊஞ்சல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைன்வுட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணர் இல்லாமல் ஊஞ்சல் எவ்வளோன்றதான் நான் சொல்ல போகிறேன். ஸோ கிருஷ்ணர் இல்லாமல் ஊஞ்சல் ஊஞ்சல் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். கிருஷ்ணருக்கு தனி ப்ரைஸு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவுமே பைன்வுட்டு தான். இந்த லுக்கை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவன் ஃபேமிலி, முருகர், அன்னபூர்ணி அம்மன், காமதேனு எல்லாமே வச்சுருக்கோம் ஆல்மோஸ்ட். ஸோ இது மொத்தம் எயிட்டீன் பீசஸ் கிட்ட புக் ஆயிருக்கு. ஒரே ஒருத்தர் ரிட்டன் கிஃப்ட்டுக்காக புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எம்டிஎஃப் வேண்டாமா, பைன்வுட்டில் தான் வேணும்னு சொல்லி கஸ்டமைசேஷன் பண்ணி புக் பண்ணியிருக்காங்க. Pair seven hundred rupees. So Sivan family book பண்ணியிருந்தாங்க. நான் சிவன் ஃபேமிலி நான் வந்து அவங்க ஓன் கஸ்டமைசேஷனில் அவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தது. கீழே இருதய கமலம், சைட்லேயும் இருதய கமலம் வேணும், பைன்வுட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெயிண்ட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெயிண்ட் பண்ணால் வந்து பெயிண்ட் பண்ணாமல் எடுக்கிறோம், அப்படியே ப்ளைனாக எடுக்கிறோம் வித் ஸ்டிக்கரோட அப்படின்னா பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேயே முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இந்த பெயின் பைன் இதில் வந்துட்டு இந்த பைன்வுட்டில் டேரெக்டாக சிக்ஸ் ஜஸ்ட் ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட். இல்லை எனக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா பேர் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸு. அவங்க மொத்தம் எயிட்டீன் பீசஸ் கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணியிருக்கிறது சிவன் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா டென் பீசஸ் புக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராஜ அலங்கார முருகர் வந்து ஒன் பேர் புக் பண்ணியிருந்தாங்க. இந்த காமதேனு இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக நம்மக்கிட்ட மூவ் ஆன ஒரு ப்ராடக்ட்டு. நடுவில் கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தோம், திருப்பியும் வந்து ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம் ஆக்சுவலி. ஸோ வேணுன்றவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ பைன்வுட்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இது ஃபுல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டுக்காக போகுது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். என்ன ஷேர் பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, க்ளோஸ்டு தியா ஸ்டாண்ட் வந்து எம்டிஎஃப்ல போட்டிருப்பேன். ஸோ இதே லக்ஷ்மி ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க லக்ஷ்மி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எம்டிஎஃப்ல க்ளோஸ்டு தியா ஸ்டாண்ட் பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இன்னுமே இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இந்த வுட் இருக்கு இல்லையா, ஸோ இது எம்டிஎஃப் இல்லாமல் பைன்வுட்லேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ பைன்வுட்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் இந்த மாதிரி ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பே அது ப்ரைஸ் வந்து no change, same pair six hundred rupees தான். ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன சாமி வரும்னு ஆல்டர்னேட்டாக உங்களுக்கே தெரியும். ஸோ எம்டிஎஃப்ல என்னென்ன சாமி வந்ததோ அதே தான் பைன்வுட்லேயும் போட போகிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டெப்ஸு, அகலமும் அதிகம், ஹைட்டுமே அதிகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு டுவெல் இன்ச்சஸ் கிட்ட அவ்வளோ பெரிய ஹைட் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய கொலு ஸ்டாண்டு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க வுட்டு பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் இல்லை, பைன் வுட்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபைவ் ஸ்டெப்ஸ். ஆக்சுவலி ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்குது, மினி கொலு ஸ்டெப்ஸ், அதே மாதிரி ஃபைவ் ஸ்டெப்ஸில் கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் அதை நல்லா வந்து எந் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நாங்களே பண்ணி கொடுத்து ஸோ ரொம்ப கிராண்ட் லுக்கில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும் இதுவுமே. இது வந்து பார்த்திங்கன்னா மினி குழுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதுவுமே ஸ்பேஷியஸாக இருக்கும். இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏற்கலப்பை. இந்த ஏற்கலப்பை எதுக்கு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மன் சிலை வச்சிருக்கவங்க, வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த ஏற்கலப்பையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு க அவங்க கையில் இருக்கிற ஆயுதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அம்மன் கையிலலாம் வேல் இருக்கிற மாதிரி அவங்க கையில் இந்த ஏற்கலப்பை இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான இந்த ஏற்கலப்பை. ஏன்னா ஏன் இது செய்கிற இந்த டிசைன் செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைன் உள்ள செஞ்ச ஹேங்கர், த்ரீ ஹேங்கர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அழகாக நம்ம கீ செயின்ஸ் மாட்டிக்கலாம். ஸோ ஒரு யூனிக்கான பீஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா? ஸோ பைன்வுட்லேயே பண்ணது, டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதே எனக்கு ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான மண்டபம். இந்த மண்டபத்துடைய இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருந்தது இது. ஸோ இப்போ நாங்கள் இதை திருப்பி கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ், பேருடைய ப்ரைஸ் ஃபஸ்ட்டில் வேறு இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ சேஞ்ச் பண்ணியிருப்போம், ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு இதில். ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா பேர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். உள்ளே இருக்கிற முருகர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நான் ஜஸ்ட் வீடியோக்காக நான் வச்சுருக்கேன். இப்போது உள்ளே இருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கார், சூப்பராகவும் இருக்குது. இந்த முருகர் வந்து நின்றுக்கிட்டு ஒரு நல்ல ராஜ அலங்கார முருகர். இந்த முருகருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு one twenty rupees each. Single பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி. இதே பல்காக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அந்த எம்ஓக்யூ பார்த்தீங்கன்னா டென்னுக்கு மேலே இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாக பூஜா டைம்ஸு, இதாவது வந்து function celebration times, sorry festival times.
இது வந்து பார்த்தீங்கன்னா குபேரப்படி ஸ்டெப்புன்னு சொல்லியிருப்பேன் நான் ஆல்ரெடி. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? த்ரீ ஸ்டெப்ஸ் வச்சு இந்த மூணு விளக்கு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், சைட்லேயுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுடைய பேரே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ இதை வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ குபேர விளக்கு படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ மூணு விளக்கு விளக்கலாம் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? பேர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசனுக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நார்மலாக எடுத்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட thousand four hundred rupees. Festival டைம்ன்றதுனால இப்போ தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம் பேரே. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் விளக்கு, ஸ்டெப்ஸ் வைஸ் நம்ம விளக்கு ஏற்றணும், ஹேங் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்பேஷியஸான ஒன்று, வெயிட்டும் கூட. ஸோ ஹேங்கும் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் விளக்கேற்றிட்டு ரொம்ப கிராண்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் தௌசண்ட் ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா மூணு விளக்கு இந்த பக்கம் ஏற்றலாம், இந்த பக்கம் ஏற்றலாம், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாற்றி மாட்டிக்கலாம். ஸோ ஹேங் பண்ணும்போது இந்த ரெண்டு பக்கம் விளக்கெரியறது ரொம்ப கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கான ஒரு சைட் ஸ்டாண்ட் விளக்குன்னு சொல்லலாம் இதோடைய பேர். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு யூனிக் சூப்பரான ப்ராடக்ட். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்து ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேல் ஸ்டாண்டு தான். ரொம்ப க்யூட்டான ஒரு வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். அதுவுமே பைன்வுட் தான். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் முருகர், நடுவில் விநாயகர் இருக்கிற மாதிரி டெக்கர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேலு இல்லைனா வேறு ஏதாவது விளக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக யூனிக்காக வைக்கலாம். ஸோ பூஜை அறையில். ஸோ அதுக்காக ஒரு ப்ராடக்ட் தான் இது, வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் சிலை வச்சுருக்கவங்க, வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த ஏற்கலப்பையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு க அவங்க கையில் இருக்கிற ஆயுதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அம்மன் கையிலலாம் வேல் இருக்கிற மாதிரி அவங்க கையில் இந்த ஏற்கலப்பை இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான இந்த ஏற்கலப்பை. ஏன்னா ஏன் இது செய்கிற இந்த டிசைன் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைனோட் மெட்டீரியல் தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளையாட்டு பொருள்னு சொல்லலாம். தள்ளுவண்டி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, தள்ளுவண்டி ப்ளஸ் ஸ்கூட்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாடலில் செஞ்ச பைன்வுட்டில் செஞ்ச ஒரு சூப்பரான குழந்தைங்க விளையாடுற ஒரு தள்ளுவண்டி தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோர் வீல்ஸ் இருக்குது அண்ட் சேருமே நல்லா சிட்டிங் ஏரியாவும் பெருசாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில் கிளியர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.